இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள மாறாத இன்ப நாமத்தினாலே உங்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறேன் இன்றைக்கு நாம் கேட்க போகிற செய்தியின் தலைப்பு ஏற்ற காலத்திலே உண்ண கர்த்தர் நம்மை உயர்த்துவதற்கு ஒரு காலத்தை வைத்திருக்கிறார் நாம் அநேக போராட்டங்கள் பிரச்சனைகளை சந்தித்துக் இந்த உலகத்தில் நமக்கு எப்பொழுது விடுதலை வரும் என்று நாம் காத்திருக்கிறோம் நம்ம அநேகர் நாம் போராடி ஆண்டவர் செய்யவில்லையே என்று சோர்ந்து போயிருக்கிறோம் ஆனால் வேத வசனம் சொல்லுகிறது நம்ம ஏற்ற காலத்திலே நம்மை கர்த்தன் நடத்துவார் என கண்பான தெய்வ பிள்ளையே ஒன்று பேரும் ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசித்தோமானால் ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை படிக்கு ஒரு பலத்த கருத்துக்குள் அடங்கியிரு நம்முடைய தேவன் உயர்த்தும் தேவன் என்றைக்கு நாம் கர்த்தா இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோமோ அந்த நாள் முதற்கொண்டு கர்த்த உயர்த்தும்படியாய் விரும்புகிறார் நாம் என்றைக்கு கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவ ஏற்றுக்கொண்டோமோ அன்றைக்கே கர்த்தர் நம்ம உயர்த்தும்படியாய் விரும்புகிறார் உன்னை பாதாளத்தில் தள்ளி ஒருவரை அடிமையாக வைப்பது கர்த்தருக்கு விருப்பம் இல்லை ஆனோர் சொல்கிறார் நான் உயர்த்துவேன் ஆனால் அதுக்கு ஏற்ற காலம் வர வேண்டும் சில நேரங்களில் நாம் காலத்தையும் நேரத்தையும் அறியாதபடியினாலே தேவன் ஏன் இதை அனுமதிக்கிறார் என்று சொல்லி நாம் அநேக முறை சோர்ந்து போய் நாம் அநேக முறத்திலே விழுந்திருக்கிறோம் ஆனால் கத்த சுழாது ஏற்ற காலத்தில் உன்னை உயர்த்துவேன் அது வரைக்கும் இருக்கும் இடமே கத்துடைய பலத்த கரம் கத்துடைய பலத்த கரத்துக்குள்ள நீ இருக்குவாய் உன்னை உயர்த்துவதற்கு கத்தர் சரியான நேரத்தில் யோசிப்பை எடுத்துக் கொள்ளுங்கள் தேவடைய பிள்ளை யோசிப்பு குறித்து நாம் அநேகரும் அறிந்திருக்கிறோம் அவனை உயர்த்துவதற்கு கத்தர் ஒரு காலத்தை வைத்திருந்தான் அவனை சொந்த சகோதரவனை குளியிலே போட்டு அடித்து ஒருவேளை அவனுக்கு எதிராக ஜீவித்த பொழுதும் கூட அவன் அதை குறித்து வேதனைப்பட்டு கலகி போயிருந்த நேரத்தில் கர்த்த சொன்னான் உன்னை ஏற்ற காலத்தில் உயர்த்துவேன் அவனை அங்கே இருந்து போர்த்திவாரின் வீட்டுக்கு கொண்டு போய் அங்கிருந்து சிறைச்சாலையிலே கொண்டு போய் அங்கிருந்து கர்த்தவனுக்கு சிங்காசனத்துக்கு நேராக கொண்டு வந்தான் தேவடைய சனமே இந்த காலை செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற கொண்டிருக்கிற கருமையான அருமையான சகோதரி சகோதரியே இன்றைக்கு நீ சொல்ல வேண்டும் அவட காலத்துக்குள்ளே நாம் அடங்கியிருப்போமானால் உயர்வு தானாய் வரும் என்று கர்த்த சொல்லுகிறார் ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது அவர் எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன் நம்முடைய பாவங்கள் யாவையும் அவர் சுமந்து கொண்டார் இந்த காலை வழியிலே தேவைய பிள்ளையை உன்னை அழைத்த ஆண்டோ என் கருத்துக்குள் தெரியும் உனக்காக நான் யாவையும் செய்து முடித்திருக்கிறேன் நம்முடைய வாழ்க்கை நம்முடைய ஜீவியம் நம்முடைய நடைமுறை நம்முடைய பாவனை நம்முடைய காரியம் எல்லாம் என் தேவன் அறிந்திருக்கிற படையினாலே நாம் அவருடைய கருத்துக்குள்ள இருந்தால் அவர் நம்மை நட இருக்கிறார் அவர் நம்மை நடத்த வல்லவராக இருக்கிறார் அவருடைய உள்ளங்கையிலே நம்மை வரைந்து வைத்திருக்கிற தேவன் சொல்லுகிறார் எனக்கு அன்பான தேவ பிள்ளைய போராட்டம் இருந்தது ஈசாக்கின் நாட்களிலே போராட்டமும் அந்த தேசத்திலே பஞ்சமும் இருந்தது அந்த பஞ்சத்திலே கத்தராகி ஆண்டவர் சொன்னார் ஈசாக்கே நீ அங்கும் எங்கும் எங்கு போக வேண்டாம் அந்த கேரா நீ இருக்க வேண்டும் என்று சொன்னார் அருமையான தேவ பிள்ளை என்றைக்கு நீ கத்துடைய கையில் அடங்கியிருக்கிறோமோ அன்றைக்கு ஏற்ற வழியில் உன்னை உயர்த்துவதற்கு அவருடைய கரம் மிகவும் ஆயத்தமாகவே இருக்கிறது நன்றாக சிந்திப்போம் இந்த கால நாளிலே கர்த்தாவே என்னை நீர் என்னை கரத்தில் வார்த்தைகள் என்ன சொன்னார் நீ காத்துரு பொறுமையாய் காத்துரு பஞ்சம் வந்தாலும் போராட்டம் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் உன்னை உயர்த்துவதற்காக நான் இருக்கிறேன் தேவனுடைய பிள்ளை என்றைக்கு நீ கர்த்துடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறாயோ உன் கீழ்ப்படிதலை கண்டு கர்த்தனுடைய உயர்த்த வல்லவராக இருக்கிறார் ஆபிரகாமை உயர்த்தின ஆண்டவர் நம்மையும் உயர்த்துவார் வேத வசனம் எல்லாம்

நாமத்தை அறிந்திருக்கிறபடினால் நான் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் ஆகவே தேவன நாமத்தை அறிந்திருக்கிறபடினாலே நாம் கீழாய் போவதில்லை மேலாக போக கத்த நமக்கு உதவி செய்வார் அந்த நம்பிக்கையோடு இந்த காலை வேலையில் உன்னை வேலையிலே நீ போகிற இடத்துல உன் நிஜமானுக்கு முன்பாக நீ பயப்படாமல் போ உன்னை உயர்த்தும்படிக்கு கத்துடைய கரம் இருக்கிறது ஆகவே விசுவாசத்தோடு கடந்து போவோம் தேவன் தாமே நம்மை ஆசிர்வித்து கணப்படுத்துவாராக ஆமேன் எங்கள் நீதியுள்ள தேவனே எங்களை வழி நடத்துகிற தேவனே எங்களை பராமரிக்கிற தேவனே எங்களை உங்களை பலத்த கருத்துக்குள் வைத்திருக்கிறவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் இந்த காலையிலே கத்தாவையை நீர் எங்களோடு கூட பேசின இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி கத்தாவை ஏற்ற காலத்திலே நீர் எங்களை உயர்த்துவதற்கு உமது பலத்த கருத்துக்குள் எங்களை வைத்திருக்கிறதுக்காய் சோத்திரம் ஆசீர்வதியும் மகிமைப்படுத்தும் பாதுகாத்தல் தேவனை கரமரங்குபடி ஜெபிக்கிறேன் சகலத்தையும் பொறுப்பேற்றுக் கொள்ளும் ஆசிர்வதியும் மகிமைப்படுத்தும் பூர்ண பாதுகாப்பை தந்து வழி நடத்தும்படியாய் ஏசுவி நாமத்தில் ஜெபிக்கிறேன் பின் நல்ல பிதாவே அமேன் தெய்வ நம் அனைவரோடும் கூட இருப்பாராக அமேன்